வணக்கம்.
வில்லு பாட்டை கேட்கும் விருந்தினரே வணக்கம்.
விருந்தினரே வணக்கம்.
அறம் கற்று கொடுக்கும் ஆசிரியரே வணக்கம்.
ஆசிரியரே வணக்கம்.
தமிழ் வழியில் கற்கும் நண்பர்களே வணக்கம்.
நண்பர்களே வணக்கம்.
தாய்மொழியை போற்றும் பெற்றோரே வணக்கம்.
பெற்றோரே வணக்கம்.
தமிழ் போற்றும் அவையின் தலைவர்களே வணக்கம்.
தலைவர்களே வணக்கம்.
அவையோரே பெரியோரே அன்பான வணக்கம்.
அன்பான வணக்கம்.
வணக்கம் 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 சொன்னோம் வணக்கம்.
வணக்கம் சொன்னோம் வணக்கம்.
அக்கா, நாம எதுக்காக இங்க வந்திருக்கோம்? அது தெரியாதா? வில்லு பாட்டு பாட. அது தெரியும். என்ன தலைப்புன்னு கேட்டேன்.
கல்வி மொழி.
என்ன கல்வி மொழியா? இது என்ன வினா?
ஏன்,
நாம யாரு?
இது தெரியாதா? நாம தமிழர்கள்.
நாம தமிழர்கள். தமிழ் நம்ம தாய்மொழி. அதனால தமிழில் தான் பேசணும், தமிழில் தான் படிக்கணும்.
உண்மைதான். உலகத்தில் முன்னேற பல நாடுகளில் அந்த மக்கள் தாய்மொழியில் தான் படிக்கின்றனர். ஜெர்மனி, ஜப்பான், சீனா, பிரான்ஸ் என வளர்ந்த நாடுகளில் அந்த மக்கள் தாய்மொழியில் தான் படிக்கின்றனர். ஏன், நம்ம சென்னையில் பாதி அளவு இருக்கும் செக் நாட்டில் கூட அந்த மக்கள் செக் மொழியில் தான் படிக்கின்றனர்.
சரி, இதை பாடலாக பாடுவோமா?
பாடுவோம்.
தாய்மொழியில் கற்பதுதான் நல்லது. நல்லது. நாம் தமிழ் மொழியில் கற்பதுதான் நல்லது. நல்லது. வானுயர வளர்ந்த பல நாடுகள் நாடுகள் தன் தாய்மொழியின் கல்வியினால் வளர்ந்தன வளர்ந்தன. சீன மக்கள் சீனத்தில் படிக்கிறார் படிக்கிறார். நல் செர்மனியர் செர்மனியில் படிக்கிறார் படிக்கிறார். தானளவில் சிறியதான நாடுமே நாடுமே தன் தாய்மொழியின் கல்வியினால் உயர்ந்திடும் உயர்ந்திடும்.
தாய்மொழியில படிக்கணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஆங்கிலத்துல படிக்கணும்னு எங்க ஊர்ல சொல்றாங்க. ஆங்கிலத்துல படிச்சா பெரிய அறிவாளியா. அது மட்டும் இல்ல, ஆங்கிலம் தான் அறிவா. எந்த முட்டாள் சொன்னாங்க?
தம்பி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
பிறகு என்னக்கா, ஆங்கிலம் என்பது ஒரு மொழி. தமிழை போல மலையாளத்தை போல ஆங்கிலமும் ஒரு மொழி.
ஆங்கிலத்தில் படித்தால்தான் பெரிய ஆளாக முடியுமாம். அட, பெரிய ஆளா ஆகணுமா? 10 ஆண்டு காத்திரு, பெரிய ஆளா வளர்ந்துடுவ.
ஆங்கிலம் படிச்சுட்டு பெரிய ஆளானவங்களும் உண்டு. அதே நேரம் உலகத்தில் சிறந்த பரிசான நோபல் பரிசை பெற்ற பல பேருக்கு ஆங்கிலமே தெரியாது.
அது மட்டும் இல்லை, ஆங்கிலம் படிச்சுட்டு ஆங்கிலத்தில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இங்கு நிறைய பேர் இருக்காங்க.
உண்மைதான் அக்கா. எங்க வீட்டுக்கிட்ட ஒரு அண்ணன், அந்த அண்ணன் ஆங்கிலத்தில் தான் படித்தார். அவருக்கு தமிழே தெரியாது. ஆனால் இன்னும் வேலையே கிடைக்கவில்லை. ஆமாம், வேலை, உயர்வு இதெல்லாம் கிடைக்க திறமைகளை வளர்த்து கொள்ளணும். அது போதும். இந்த ஆங்கில அடிமை மனநிலையை மாறியாகணும். இவற்றை பாட்டாய் பாடுவோமா?
ஆங்கிலம் என்பது அறிவில்லை,
அறிவில்லை,
அதுவும் தமிழ் போல் ஒரு மொழிதான்,
ஒரு மொழிதான்.
ஆங்கில வழியில் படிப்பதனால்
படிப்பதனால்
வேலை என்பது மெய்யில்லை,
மெய்யில்லை.
ஆங்கில அடிமை மனநிலையை
மனநிலையை
அன்னை தமிழால் மாற்றிடுவோம்,
மாற்றிடுவோம்.
தூங்கும் தமிழர் உறவுகளே,
உறவுகளே,
துணிவாய் தமிழை ஏந்திடுவோம்,
ஏந்திடுவோம். இதெல்லாம் சரி, நிறைய ஆங்கில பள்ளிகள் தான் இருக்கு. ஆங்கில வழியில் படித்தால் என்ன தப்பு?
அப்படியா சொல்ற? நீங்க சென்னையில இருக்க, மதுரைக்கு போகணும்னு பேருந்து நிலையத்துல இருக்க. மதுரைக்கு ஒரே ஒரு ஓட்டை பேருந்து தான் இருக்கு. ஆனா திருப்பதி பேருந்துகள் நிறைய புதிது புதிதா இருக்கு. அதுல ஏறி போவியா?
எதுக்கு மொட்டை அடிக்கவா? நான் ஏன் அங்கே போறேன்? காத்திருந்து எங்கே போகணுமோ அங்கே போவேன்.
அது போல தமிழ் வழி பள்ளியாக தேடி நாம தான் போகணும். தமிழ் வழி பள்ளி, தாய் தமிழ் வழி பள்ளி இருக்கு. அரசு பள்ளிகளில் சில இடங்களில் தமிழ் பிரிவு இருக்கு. நாம நல்லதை தேடி போனால் கெட்டது தானாய் ஒழியும்.
தமிழில் பொருள் விளங்குமா? இல்லை ஆங்கிலம் போல வேறு மொழியில் படித்தால் விளங்குமா? தமிழில் படித்தால்தான் விளக்கமாக படிக்க முடியும். பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா, அவங்க படிக்கிறத பார்த்தா சிரிப்பா இருக்கும். வெறும் மட்டை மனப்பாடம் தான்.
ஆங்கிலத்தில் படிக்கிற பல பேர் இப்படி மனப்பாடம் தான் செய்யறாங்க. மற்றவங்களும் துன்பட்டு தான் படிக்கணும். ஆங்கிலத்தில் இருப்பதை தமிழில் பொருள் தேடி ஒவ்வொரு சொல்லாய் மாற்றி மாற்றி தெரிஞ்சுக்கிட்டு பிறகு தான் படிக்க முடியும்.
இந்த மனப்பாட கல்வியால தான் புதிதாக எதுவும் படைக்க முடியல. கண்டுபிடிப்புகள் எதுவும் இல்லை. அடிமை வேலைகளுக்கு இந்த ஆங்கில வழி கல்வி பயன்படும்.
தாய்மொழியில நாம நம்ம தமிழ் மொழியில படித்தால்தான் பொருள் விளங்கி எளிமையாக படிக்க முடியும், புதியது படைக்க முடியும்.
சரி, தமிழில் உயர்கல்விகள் எல்லாம் படிக்க முடியுமா?
தமிழால் முடியும், தமிழர்களால் முடியுமா?
ஏன் முடியாது? மருத்துவம், பொறியியல் உட்பட எல்லாவற்றையும் தமிழால் படிக்க முடியும். 100 ஆண்டுகளுக்கு முன்பே யாழ்ப்பாணத்தில் தமிழ் மருத்துவ கல்வி இருந்தது. நம்ம தமிழ் பழைய மொழிதான், அதே நேரம் புதுமை உலகிற்கு ஏற்ற மொழி, தகுதியான மொழி.
தமிழால் முடியும், தமிழில் படிப்பதுதான் சரியானது. பிற மொழியில் படிக்கின்ற மனப்பாட கல்வி வேண்டாம்.
கல்வி வேண்டாம்.
அறிவுடனே சிந்திக்க வழியற்ற கல்வி வேண்டாம்.
கல்வி வேண்டாம்.
பிற மொழியில் படித்ததெனில் சுற்று வழி வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
நம்மை அடிமை செய்கின்ற கல்வி முறை வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்னா வேற என்னதான் வேணும்? அத நான் சொல்றேன். படிக்கின்ற பாடமெல்லாம் பொருள் விளங்க படிக்க வேண்டும்.
படிக்க வேண்டும்.
படிப்பதற்கும் படைப்பதற்கும் தாய்மொழியில் கல்வி வேண்டும்.
கல்வி வேண்டும்.
அடித்தளமாய் பள்ளியிலே தமிழிலே கற்க வேண்டும்.
கற்க வேண்டும்.
படிப்படியாய் வளர்வதற்கும் படிப்பு எல்லாம் தமிழில் வேண்டும்.
தமிழில் வேண்டும்.
தமிழில் வேண்டும்.
தமிழில் வேண்டும்.
தமிழ் வழி கல்வியின் சிறப்பை அறிந்து அனைவரும் தமிழ் வழி கல்வியை எல்லா இடங்களிலும் கொண்டு வரணும். இங்கே தமிழர்கள் தங்கள் குழந்தைகளை தமிழ் வழியில் படிக்க வைக்கிறீர்கள், தமிழ் வழி பள்ளிகளுக்கு துணை நிற்கிறீர்கள். இன்னும் நிறைய தமிழ் வழி பள்ளிகள் திறக்கணும். இருக்கிற தமிழ் வழி பள்ளியை உயர்நிலை பள்ளியாய் உயர்த்தணும். செய்வோம், எல்லோரும் சேர்ந்து செய்வோம்.
நேரமாகுது, நன்றி பாடி நிகழ்ச்சியை முடிப்போம்.
நன்றி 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 சொன்னோம் நன்றி.
நன்றி சொன்னோம் நன்றி.
அறிஞர்களே பெரியோரே அன்பான நன்றி.
அன்பான நன்றி.
வில்லு பாட்டை பாடும் வாய்ப்புக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
விருந்தினரே நண்பர்களே வருகைக்கு நன்றி.
வருகைக்கு நன்றி.
வில்லு பாட்டை கேட்ட உங்களுக்கு நன்றி.
உங்களுக்கு நன்றி.
நன்றி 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 சொன்னோம் நன்றி.
நன்றி சொன்னோம் நன்றி. நன்றி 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 சொன்னோம் நன்றி. நன்றி.